ஒரு இந்த சுதந்திர போராட்டத்தை போன்ற ஒரு நீண்ட நெடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நீண்ட நெடிய ஒரு போராட்டம் தான் 10.5. 10.5 என்பது யாரிடமிருந்தும் நாங்கள் பறிக்கும் ஒரு பாதிப்பல்ல, உள் ஒதுக்கீடு. இதை புரியாமல் நிறைய அரசியல்வாதிகள் என்னவோ தமிழ்நாட்டோட மொத்த சொத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியை கேட்கின்றது போல ஆங்காங்கே கூடி மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சொல்லுவது ஒன்றே ஒன்றுதான், 100 ஜாதிகளுக்கும் சேர்ந்து தருகின்ற இடஒதுக்கீட்டில் அதிகமாக இருக்கின்ற ஒரு தலைமுறையாகவே போராடி கொண்டிருக்கிறோம். இதற்காகவே ஒரு மாபெரும் சமூக போராளி இதை மட்டுமே தன் மூச்சாக நினைத்து போராடி கொண்டிருக்கிறார். அவர் யார் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும், ராமதாஸ். அவருடைய பின்புலத்தை பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அனைவருமே அனைத்து சமூகத்தினருமே என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள்?
பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் நடத்தும் வன்னியர்களுக்கான 10.5 இடஒதுக்கீட்டு போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற எல்லோரும் எங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 10.5 இடஒதுக்கீடு என்பது நம்முடைய சமூகத்தின் வாழ்வியல் போராட்டமாக இருக்கிறது. இதை அடைந்தே தீர்வோம் என உறுதி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இடஒதுக்கீடு என்பது வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, தமிழக அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஐயாவை போல் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை போல் ஒரு தீர்க்கதரிசியை எங்கும் காண முடியாது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்தியா முழுக்க 63% உள்ள ஓபிசி சமூகத்திற்கு சேர்ந்து விபி சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் உலக தேசம் முழுவதும் ஓபிசி சர்டிபிகேட்டுக்காக நடையாய் நடக்கும் நண்பர்கள் அனைவரும் ஒரு நிமிடம் அந்த ஓபிசி சான்றிதழ் எப்படி கிடைத்தது என்பதை அதன் வரலாற்றை பின்னோக்கி சென்று பாருங்கள். அதன் வரலாற்று பின்னணியில் மருத்துவர் ஐயா அவர்களின் பெயர் இடம்பெற்றிருக்கும். மருத்துவர் ஐயா தொடர்ந்து அவர்கள் வலியுறுத்தி வரும் இன்னொரு அறிக்கை என்னவென்றால் மண்டலவாரி இடஒதுக்கீடு. மண்டலவாரி இடஒதுக்கீடு என்றால் இந்த தத்தி ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்? தற்போது இருக்கும் திமுக இருக்கும் அமைச்சர்களுக்காக தெரியுமா? விளங்காத ஸ்டாலின், விளங்கக்கூடிய தெளிவும் இல்லாத ஸ்டாலின், தெளிவு இல்லாத ஸ்டாலின், சமூக நீதி தெரியாத ஸ்டாலின், அரசியல் அமைப்பு தெரியாத ஸ்டாலின், எதுவுமே தெரியாத ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கிவிட்டு தமிழகம் படும் அவல நிலையை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். மண்டலவாரி இடஒதுக்கீடு என்னவென்றால் மேற்கு மண்டலம், வடக்கு மண்டலம், தெற்கு மண்டலம். வடக்கு மண்டலம் என்றால் இங்கிருக்கும் பிசி இடஒதுக்கீட்டையும் எம்பிசி இடஒதுக்கீட்டையும் ஒன்று சேருங்கள். ஒன்று சேர்த்து பிறகு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பில் வன்னியர், முதலியார், யாதவர், நாடார் இவர்கள் யார் யார் எந்தெந்த அளவில் விகிதாசார முறையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இடப்பங்கீடு பகிர்ந்து கொடுங்கள் என்று ஐயா அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கேட்கவில்லை, தமிழகத்தின் அனைத்து பூர்வகுடி மக்களும் பயன்பெற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். இதே மேற்கு மண்டலமாக இருந்தால் அங்கிருக்கும் கொங்கு வேளாளர்கள், மலவாய் மக்கள், நாடார் சமுதாயத்தவர் பயன்பெறுவார்கள். தென் மண்டலத்தில்
மகா, மற்றவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும், நேரம் இல்லை, சுருக்கமா முடி, சுருக்கமா முடி.
தெற்கு மாவட்டங்களில் பிசி இடஒதுக்கீடு முழுவதும் காலியாக உள்ளது. அங்கிருக்கும் கல்லூரி வேலைவாய்ப்பு பிசி பணிகளில் இங்கிருந்து வட மாவட்டங்களில் யாரும் தெற்கே செல்வதில்லை. ஆனால் தெற்கே இருந்து இங்கு வருபவர்கள் அனைத்தையும் பயனை அனுபவிக்கிறார்கள். இதனால் கட்டாயம் மண்டலவாரி இடஒதுக்கீடு தேவை என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறேன். மண்டலவாரி இடஒதுக்கீடு ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இடஒதுக்கீட்டின் பயன் என்னவென்று ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.